அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதம் 8ஆம் தேதி, வளர்பிறை திரையோதசி திதி இன்று உள்ளது. உத்திரம் நட்சத்திரம் மாலை 5:06 வரை, அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு உண்டு, செல்வாக்கும் அதிகரிக்குங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்த்தவங்கள்லாம் அடங்குவாங்க. குடும்பத்துல சந்தோஷம் உண்டு, விருந்தினர்களும் வருவாங்க. சுப காரியங்களையும் எதிர்பார்க்கலாங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய குறிக்கோளையும் லட்சியத்தையும் மாற்றிக்கொள்ளாதவர்களெல்லாம் நீங்க தாங்க. எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை அதே சிந்தனையுடன் இருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. ராசியான நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறாரு. திடீர் யோகம் உண்டு, பணவரவு உண்டு, செல்வாக்கு அதிகரிக்கும். ரொம்ப நாளா பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிருந்த பழைய நண்பர்களையும் சொந்த பந்தங்களையும் இன்னைக்கு நீங்க சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. விஐபிகளாலும் இன்னைக்கு ஆதாயம் உண்டு. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. ரொம்ப நாளா மாத்தணும்னு நினைச்சிருந்த அந்த பழைய வண்டியை மாத்துறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நேரத்திற்கு பிறகு நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, அதிர்ஷ்டத்தை அதிகம் நம்பாமல் உழைப்பை மட்டும் நம்பக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. மாடா உழைச்சி ஓடா தேயறதுங்கிறது உங்களை பார்த்து தாங்க பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, கூடிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யார் எந்த உதவி கேட்டாலும் எடுத்தெடுப்பிலேயே செய்து கொடுக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன அலைச்சல்களும் ஒரு பக்கம் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுறது நல்லது. அவசர முடிவுகளையும் தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. நெருங்கிய உறவினர்கள் நண்பர்களால சின்ன சின்ன சுப செலவுகள் எல்லாம் இன்னைக்கு இருந்துட்டு தாங்க இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மறைமுக போட்டிகள் எல்லாம் உண்டுங்க.
வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பழைய நண்பர்களிடம் மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குதுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை, மூளையே மூலதனம்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே யோசித்து கொண்டே இருப்பவர்கள் நீங்க தாங்க. ஆறாவது அறிவுக்கு அடிக்கடி வேலை கொடுத்து மற்றவர்களை ஆதரித்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எதிர்பார்த்ததெல்லாமே நல்ல விதத்துல நடக்குங்க. ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்சிருந்த நண்பர்கள் உறவினர்கள் வீடு தேடி வருவாங்க. விருந்தினர்கள் வருகையால வீடு சந்தோஷமாக மாறும். விஐபியுடைய சந்திப்புகளும் இன்றைய தினத்துல உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கெல்லாமே இன்றைய தினத்துல மாறுங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. எல்லா வகையிலும் நல்ல செய்திகளையும் இன்னைக்கு எதிர்பார்க்கலாங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. ஆனால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே இன்றைக்கு பலிதமாகுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாமே கிடைக்குங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடக ராசிக்காரர்களே, கருமமே கண்ணாயினார் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப எங்க போனாலும் தன்னுடைய கடமை என்னவோ, தன்னுடைய வேலை என்னவோ, நாம எதுக்காக வந்திருக்கிறோங்கிறதெல்லாம் புரிந்து வைத்து கொண்டு அதை சிறப்பாக செய்யக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் தைரியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்குங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த மனக்கசப்புகள் அதெல்லாமே இன்னைக்கு விலக ஆரம்பிக்கும். வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல கணவன் மனைவிக்குள்ளார திடீர்னு சில வாக்குவாதங்கள் வர்ற மாதிரி தெரியும். ஆனா அது எல்லாமே சுமூகமாக முடியும். மகளுக்கு கல்யாண விஷயமாக நீங்க பேசுவீங்க. வரன் வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5 மணிக்கு பிறகுதான் நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க.
எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, யாருக்காகவும் தன்னுடைய கொள்கைகளை மாற்றிக்கொள்ளாதவர்களெல்லாம் நீங்க தாங்க. அடுத்தவங்க ஏதாவது சொன்னா அமைதியா கேட்டுப்பீங்க. ஆனா அடுத்த கட்டம் நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுதான் முடிவானதாக இருக்குங்க. பேசியோ அல்லது யோசிச்சோ உங்களை மாற்ற முடியாதுங்க. நீங்க எப்பொழுதுமே தனித்தன்மை உடையவர்களாக இருப்பீங்க. இன்றைய நாள் கூட உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. கடந்த 2-3 நாட்களாக இருந்து வந்த அலைச்சல்களிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு உற்சாகமாக இருப்பீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாம் வியாபாரத்துல விற்க தொடங்கிடும். அதனால எல்லா வகையிலும் உங்களுக்கு லாபமும் அதிகரிக்குங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ எல்லாமே சரியாகுங்க. அதே போல பணவரவு இன்னைக்கு உண்டு. கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. விஐபிகளும் இன்றைய தினத்துல அறிமுகம் ஆகுவாங்க. சகோதரங்களுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாமே சரியாகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் ரொம்ப அருமையாக இருக்குது. ஜெயிச்சு காட்டுவீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5 மணிக்கு பிறகு நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, யார் எந்த கேள்வியை கேட்டாலும் தயங்காமல் தடுமாறாமல் உடனுக்குடன் திடீர் பதில்களை வாரி தரக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. பஞ்ச் டைலாக் அதிகமாக பேசுறவங்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. உத்திரம் நட்சத்திரத்துல மாலை 5:06 வரைக்கும் பயணம் செய்யறதுனால உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் நிதானமாக இருக்கணும். அஸ்தம் நட்சத்திரத்துல மாலை 5:06 சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் மாலை 5:06 பிறகு நிதானமாக இருக்க வேண்டுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சீக்கிரமா எல்லா வேலையும் இன்னைக்கு நடக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் முன்ன பின்னதான் இருக்கும். அவசரப்படாதீங்க. விவாதங்களையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்திலேயும் சின்ன சின்ன முணுமுணுப்புகள், சலசலப்புகள் இதெல்லாம் வர ஆரம்பிக்குங்க. உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
துலாம் ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் நீதி நேர்மைன்னு போராடக்கூடியவங்க நீங்க தாங்க. கண்ணுக்கு எதிரில் எந்த தப்பு நடந்தாலும் கொஞ்சம் கூட நீங்க யோசிக்காம தட்டி கேட்கக்கூடிய ஆண்மைக்கு சொந்தக்காரர்களும் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய தினத்துல சுப செலவுகள் உங்களுக்கு ஒரு பக்கம் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். சின்ன சின்ன விவாதங்களும் குடும்பத்துக்குள்ளார வரும். இருந்தாலும் கோவிலுக்கெல்லாம் இன்னைக்கு நீங்க போவீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கு சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கும் போவீங்க. ரொம்ப நாளா பிள்ளைங்க கேட்டுட்டு இருந்த இடங்களுக்கும் இன்னைக்கு நீங்க அழைச்சிக்கிட்டு போய் வருவீங்க. வியாபாரம் ஓரளவு பரவாயில்லைங்க. அதே மாதிரி விஐபிகளும் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருந்து கொண்டிருக்குங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சுப செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று எப்பொழுதும் நேர்மையுடன் விவாதம் செய்யக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. தவறு செய்யறவங்க யாரா இருந்தாலும் அவங்க தண்டிக்கப்பட வேண்டியவங்க தான். உப்பு தின்றவங்க யாரா இருந்தாலும் தண்ணி குடிக்கிற மாதிரி தவறு செய்யறவங்களும் அதற்கான தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும்னு தெள்ளத் தெளிவாக இருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. யோகாதிபதிகளுடைய நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால பணவரவு செல்வாக்கு உண்டு. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அதே மாதிரி குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. மொபைல் ஃபோன் புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சகோதரங்களுக்குள் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. வெளிவட்டாரத்துல இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். அதே மாதிரி பெற்றோருக்கும் சில பணிவிடைகள் இன்னைக்கு நீங்க செய்வீங்க. இன்றைய தினம் வியாபாரமும் விறுவிறுப்பாக இருக்கும். அதிகளவு லாபம் எல்லாமே கிடைக்கும். வெளிநாட்டில் வெளிமாநிலத்தினுடைய நண்பர்களும் உங்கள்கிட்ட பேசுவாங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5 மணிக்கு பிறகு நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலிருந்தே கேட்டதெல்லாமே கிடைக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசிக்காரர்களே, மொழிப்பற்று, நாட்டுப்பற்று, அனைத்து பற்றுகளும் உடையவர்கள் நீங்க தாங்க. வீடு நல்லா இருந்தா நாடு நல்லா இருக்கும், நாடு நல்லா இருந்தாதான் நாம எல்லாருமே நல்லா இருக்க முடியுங்கிறத கருத்தில் கொண்டு எங்கும் எப்பொழுதும் தாய்நாட்டை நேசிக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சுலபமா நிறைவேறும். ரொம்ப நாளா தள்ளி போன காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. அதே மாதிரி விஐபிகளாலும் இன்றைக்கு ஆதாயம் உண்டு. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. அதே போல வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களும் வலிய பேசுவாங்க. ஒரு சிலருக்கு வெளியில வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினம் விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. உங்களுக்கும் சில பொறுப்புகள் பதவிகள் அதெல்லாம் கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவீங்க. பெற்றோரினுடைய ஆசீர்வாதம் எல்லாமே கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே நல்ல விதத்துல நடக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓய்வு கொஞ்சம் தேவைப்படுதுங்க. இன்றைய தினம் வெற்றிகரமாக அமையறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நன்மை தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, இயற்கையை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் சொந்த ஊரோட சந்தோஷங்கள் சௌகரியங்களை எல்லாம் மறக்காமல் இருக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. உறவுக்காரர்களாக இருந்தாலும் அல்லது கூடிக்கிட்டு இருக்கிறவங்களாக இருந்தாலும் எல்லோருக்கும் நல்லது செய்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் பரவாயில்ல, நேற்று தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தது. இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீரும். அதே மாதிரி விஐபிகளும் உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ இன்னைக்கு கொஞ்சம் சரியாகுங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் உண்டாகுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால பிள்ளைகளோட உட்கார்ந்து கொஞ்சம் மனம் திறந்து பேசுவீங்க. அவங்க மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க இன்னைக்கு சொல்லுவாங்க. எல்லா வகையிலும் குடும்பத்திலேயும் சந்தோஷத்தை எதிர்பார்க்கலாங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மாலை 5 மணிக்கு பிறகு நல்லா இருக்குதுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5 மணி வரைக்கும் சுபமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசிக்காரர்களே, இது எங்க தாத்தா வாங்கி கொடுத்தது, இது எங்க பாட்டிக்கிட்ட இருந்தது, இதெல்லாம் நான் எடுத்து பத்திரமா வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு எப்பொழுதும் பெரியவங்க பயன்படுத்திய பொருட்கள், பெரியவங்க சொல்லி சென்ற கருத்துக்கள், இதையெல்லாம் பாதுகாத்து வாழ்க்கையில முன்னேறி கொண்டிருப்பவர்கள், மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணுங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5:06 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5:06 பிறகு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. அதனால சதயம் நட்சத்திரக்காரர்களும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் இன்றைய தினம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டு. பணவரவு செல்வாக்கு அதிகரிக்குங்க. ஆனாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. ஒரு சிலருக்கு விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை இழந்துடக்கூடாது. குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கெல்லாம் போறீங்கன்னா பாதுகாப்பை பலப்படுத்திட்டு போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, சொன்ன சொல்ல நிறைவேற்றி காட்டக்கூடியவங்க நீங்க தாங்க. வாக்கு கொடுத்துட்டோம், நாம மீறக்கூடாது. மீறினா அது வேற மாதிரி போகும். அப்படி இருக்கிறதுனால நாம் எல்லாத்தையும் செய்து கொடுப்போம் அப்படிங்கிற தயவு தாட்சிணத்திற்கு சொந்தக்காரர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. உங்க ராசியை சந்திரன் பார்க்கறதுனால எல்லா வகையிலும் ஒரு திருப்தி உண்டாகுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரனும் உட்கார்ந்து இருக்கிறதுனால புது முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பலிதமாகுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. பங்குதாரர்கள் மட்டும் கொஞ்சம் தொந்தரவு கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலையாட்களால இருந்து வந்த பிரச்சனை கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. பணவரவு உண்டு. அதே மாதிரி நண்பர்களும் உறவினர்களும் இன்றைக்கு வீடு தேடி வருவாங்க. வீடு கலகலப்பாக இன்னைக்கு மாறுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் குடும்பத்தினருடன் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. அதே போல எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. மணமகள் பார்க்கறது, மகனுக்கு மணமகள் தேடின்னு இருக்கீங்க, அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலேயே அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் வாரி வழங்கும் அதிர்ஷ்டகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.